மறைந்த பழம்பெரும் நடிகர் V.K.ராமசாமி அவர்களின் வாழ்க்கை வரலாறு பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். திரைப்பட உலகில் நடிகர், தயாரிப்பாளர் என பல பன்முகங்களை கொண்டவர்தான் பழம்பெரும் நடிகரான V.K.ராமசாமி அவர்கள். இவர் பல்வேறு திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். தற்போது இவருடைய வாழ்க்கை வரலாறை குறித்து பார்க்கலாம். அதாவது 1926ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி தங்கம் செட்டியார் மற்றும் அங்கம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார் நடிகர் V.K.ராமசாமி அவர்கள். இவருக்கு சிறு வயதிலிருந்தே நடிப்பில் ஆர்வம் கொண்டவராக இருந்ததால் பொன்னுசாமி பிள்ளையின் பாலகானா நாடக சபையில் சேர்ந்தார். நடிகர் V.K.ராமசாமி 1947இல் AVM பிலிம்ஸின் முதல் படமான நாம் இருவர் என்ற திரைப்படத்தில் 60 வயதான முதியோர் ரோலில் நடித்திருப்பார். அப்போது இவருடைய உண்மையான வயது வெறும் 21 தான். இதையடுத்து இவர் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். சிவாஜி, எம்ஜிஆர் முதல் சிம்பு வரை அனைத்து முன்னணி நடிகர்களுடனும் குணச்சித்திர நகைச்சுவை வேடங்களில் நடித்திருக்கிறார். வயதான அப்பா, தாத்தா கதாபாத்திரங்களுக்கு இவருடைய நடிப்பு அவ்வளவு கச்சிதமாக பொருந்தும். ரசிகர்களும் இவருடைய நடிப்பை அவ்வளவு ரசனையாக ரசித்து பார்ப்பார்கள். இப்படிப்பட்ட குணச்சித்திர நடிகரான V.K.ராமசாமி அவர்கள் கடைசி வரை 5 தசாப்தங்களுக்கும் மேலாக அவரது வாழ்க்கை முழுவதும் வயதான நபராக மட்டுமே நடித்திருந்தார். நடிகர் V.K.ராமசாமி அவர்கள் 500க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து கடைசியாக இவர் சிம்பு நடிப்பில் கடந்த 2002ஆம் ஆண்டு வெளிவந்த காதல் அழிவதில்லை என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். நடிகர் V.K.ராமசாமி ரமணி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு ரகு, ரவிக்குமார் என்ற இரு மகன்களும் உள்ளனர். நடிகர் V.K.ராமசாமி அவர்கள் கடந்த 2002ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவால் தன்னுடைய 76வது வயதில் காலமானார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பழம்பெரும் நடிகரான V.K.ராமசாமி அவர்களின் வாழ்க்கை பற்றின இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.